இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் தொடக்க நூல் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபதாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். என் சகோதரியே, ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய். உன் வழிமரபினர் தங்கள் பகைவரின் நகர்களை உரிமையாக்கிக் கொள்வார்களாக என்றனர். அன்று ரெபெக்காவிற்கு கூறப்பட்ட ஆசிர்வாதம் ஆண்டவர் முன்கூட்டியே வைத்திருந்த திட்டத்திற்கான உறுதிப்படுத்தல். நாமும் ஆண்டவருடைய வழியில் நடந்தால் நம்முடைய வாழ்க்கையும் அவரால் பலப்படுத்தப்படும். ரெபெக்கா புறப்பட்டு செல்லும் போது அவளுடைய குடும்பத்தினரால் அவளுக்கு கொடுத்த ஆசிர்வாதத்தையே ஆண்டவர் இன்றைய இறை வார்த்தையாக எமக்கு கொடுத்திருக்கிறார். குடும்பத்தின் ஆசிர்வாதம் எந்த அளவுக்கு முக்கியமானது என்பதை ஆண்டவர் இன்று இந்த வார்த்தையினூடாக நமக்கு எடுத்துரைக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பம் என்பது ஒரு முக்கியமான இடம். ஒருவருக்கு குடும்பத்தினருடைய ஆசிர்வாதமும் ஆதரவும் நல்லாசியும் என்பது வாழ்க்கை பயணத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. பெற்றோர்களுடைய ஆசிர்வாதம் இல்லாமல் எந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்காது. ரெபெக்காளுக்கு கொடுத்த ஆசிர்வாதம் ஆயிரம் ஆயிரமாக நீ பெருகுவாய் என்று. இந்த வார்த்தைக்கான அர்த்தம் இன்று எம்மில் எத்தனை பேருடைய வாழ்க்கையில் நிஜமாய் மாறியிருக்கிறது. பலர் இந்த வார்த்தைக்குரிய அர்த்தத்தை இன்னும் தங்களுடைய வாழ்க்கையில் கனவாகவே வைத்துக் கொண்டிருக்கின்றனர். நாம் முழுவதுமாக ஆண்டவரை நம்ப வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் இன்று இந்த வார்த்தையினூடாக நமக்கு தெரியப்படுத்துகிறார். ரெபெக்காவை ஒரு முன் உதாரணமாக நமக்கு இன்று எடுத்து காட்டியிருக்கிறார். ஆண்டவர் வாக்கு கொடுத்தார் என்றால் நிச்சயமாக அதை நிகழ்த்தியே தீருவார். ஆசிர்வாதத்தை பெற்று நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆபிரகாமிற்கு கொடுத்த அந்த வாக்குறுதி காலம் காலமாக அவருடைய சந்ததியினரை தொடர்ந்து வந்தது. விண்ணு மீனை போலவும் மண்ணுலகில் இருக்கிற அந்த மண்ணை போலவும் அவர்களுடைய சந்ததி பெருகினது. அதே போலதான் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய திட்டத்தை நாங்களும் நம்ப வேண்டும். நமக்கு புரியாத சூழலிலும் பெரிய நோக்கத்திற்காக நம்மை நடத்துவார். புதிய வேலை, திருமணம், பயணம், குடும்ப வாழ்க்கை எதிலும் ஆண்டவருடைய ஆசிர்வாதம் நம்மை நிச்சயமாக உறுதிப்படுத்தும். எனவே எதிரிகள் நம்மை எதிர்த்தாலும் சூழ்நிலைகள் பாதகமாயிருந்தாலும் ஆண்டவர் கொடுக்கும் அதிகாரம் நம்மை வெற்றி பெறச் செய்யும். ஆமேன்.